ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள், பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, சாந்திரமான மார்கசீரிஷ மாத சுத்த தசமி, சுக்லபக்ஷ தசமி திதி இன்று மாலை நான்கு பத்து வரை, அதன்பின் ஏகாதசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று இரவு எட்டு ஐம்பது வரை, அதன்பின் ரேவதி நட்சத்திரம். சித்தி நாம யோகம், கரஜா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி தசமி. இன்று நாள் முழுதும் அமிர்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது வரை. சந்திராஷ்டம விபரம். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுக்கு டிசம்பர் ஒன்று இரவு ஏழு முப்பது வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.